Periyazhvar திருமொழி முதல் பத்து நான்காம் பதிகம் பத்தாம் பாசுரம். மைத்தடங்கண்ணி அசோதை தன் மகனுக்கு இவையொத்தன சொல்லி உரைத்த மாத்தம் ஒளிபுத்தூர் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழிவை எத்தனையுஞ் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லையே. பாசுர விளக்கம். மையை அணிந்த பெரிய கண்களை உடையவளான யசோதையானவள் தன்னுடைய மகனான கண்ணனுக்காக சந்திரனை நோக்கி சொன்ன இப்பாசுரங்களை ஒளி பொருந்திய ஸ்ரீவில்லிபுத்தூரே அவதரித்தவராய் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்யக்கூடியவரான பெரியாழ்வாராலே தமிழ் பாஷையிலே விரித்து அருளிச் செய்யப்பட்டது. அப்படி அருளிச் செய்யப்பட்ட இப்பாசுரங்களை ஓத வல்லவர்களுக்கு எந்த ஒரு துயரமும் வராது என்று கூறி இப்பதிகத்தை முடிக்கிறார் ஆழ்வார்.